அம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழிநடத்துவாராக. உலக சமுதாய சேவா சங்கம் sky நார்வே டென்மார்க் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை தினந்தோறும் நடத்தி வரும் இணையவழி வகுப்பிலே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அருமையாக இந்த நிகழ்வை ஒவ்வொரு நாளும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நார்வே அறக்கட்டளை சார்ந்த அன்புள்ளங்களுக்கும் இன்று சிறப்பானதொரு 9 மைய தவத்தை நமக்கு வழிநடத்தி தந்த பேராசிரியர் ரேவதி சிவகுமார் அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். சிறப்பான இந்த வாய்ப்பை நல்கிய இறைநிலைக்கும் குருவிற்கும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஒவ்வொரு வாரமும் நாம மகரிஷியோட பாடல்களை எடுத்து கொஞ்சம் பொருள் விளங்கி வருகிறோம். அந்த அடிப்படையில ஞானக்களஞ்சியம் முதலாவது பாகத்துல பெண் அப்படிங்கிற தலைப்புல maharishi கொடுத்திருக்கக்கூடிய கவிகள்ல ஒன்று நேற்றைய தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அருமையாக நேத்து நம்ம பேராசிரியர் அம்மா அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க. இந்த பெண் என்கின்ற தலைப்புல maharishi கொடுத்திருக்கக்கூடிய கவிதைகளினுடைய சாரமும் அதன் மூலமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வேண்டிய பொருளும் ஆண்களுக்கு மட்டுமல்ல அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய உண்மை அப்படின்னு சொல்லணும். நம்ம சாதாரணமா அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பெண்ணுரிமை அப்படிங்கிற வார்த்தையோ, பெண்ணுக்கான ஒரு சுதந்திரம், அவங்களுக்கான கோட்பாடுகள், அவங்க எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை பத்தி பேசும்போதெல்லாம் நான் எப்படி நம்ம நினைக்கிறோம்னா, அது ஏதோ ஆண்களால் தடைப்பட்டு இருக்கு, அதை அவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். கொஞ்சம் மாத்தி யோசிப்போமா? இந்த கவிதைகள் அதனோட பொருட்கள் எல்லாமும் இருபாலாருக்கும் பொருத்தமானதுதான். எப்படி கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம் அப்படின்னு சொன்னாலும், vethathiri maharishi அவங்க ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அது உண்மைதான், ஆனா இயற்கையோட தன்மை எப்படி இருக்கு? ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு அந்த கடந்த நிலை நடக்கும் போது அதற்கான சின்னம் பெண்ணுக்கு மட்டுமே வைக்கப்படுகிறது. அதனால் பெண் ஒழுக்கத்தை பேணக்கூடிய விதத்துல முக்கியத்துவம் வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள் அப்படின்னு சொன்ன maharishi இரண்டு பேருக்கும் அதை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பொறுப்பு எங்க இருக்கு? இந்த உரிமை அப்படின்னு பெண் உரிமை அப்படிங்கிற தலைப்புலதான் இன்றைய பாடல் அமைஞ்சிருக்கு.
இந்த உரிமை, ரைட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுக்கான சரியான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நல்ல சமுதாயத்தில், ஒரு பண்பட்ட சமுதாயத்தில் சட்டப்படி அல்லது ஒழுக்க நெறிப்படி ஒரு செயல், அதனுடைய பொருள், அதை ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறதோட நாம என்னென்ன செய்யணும், செய்யாம இருக்கணும், என்னென்ன நமக்கு கிடைக்கணும், கிடைக்காம இருக்கணும், இதெல்லாம் எனக்கு வேணும் வேண்டாம், இதெல்லாம் நான் செய்யணும் செய்ய வேண்டாம், இதுதான் உரிமை அப்படிங்கிற வார்த்தைக்காக சட்ட மெய்யியல் கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கம். இப்ப நாம இங்க என்ன தலைப்பை பத்தி எடுத்துக்கிட்டு இருக்கோம்? பெண்ணினுடைய உரிமை அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். சுவாமிஜியோட பாடல் தெரியும், நீங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் திரும்ப திரும்ப படிச்சதுதான். இன்றைய பாடலினுடைய சாரம் அப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பெண்ணுக்குண்டான இருப்பு, அவளுக்கான நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல் வரிகள்ல சொல்றாங்க. பெண் என்பவள் ஒரு ஒரு போக பொருளாக, அத maharishi அப்படியே அந்த வார்த்தைகள்லயே அதை அழுத்தமாக பதிவு செய்யறாங்க. ஒரு ஆண் தன் பால் வேட்பை தீர்த்து கொள்ள உதவும் ஒரு கருவியாய் உடல் கொடுக்க, ஒரு பெண் தன் உடலினையே அர்ப்பணித்து உணவு உடை வாடகை போல பெற்று உலாவும் ஒரு இழிந்த அடிமை நிலை பெண்ணினத்திற்கு உலகினிலே இனி வேண்டாம். ஆனா முதல் வரியிலேயே இரண்டு பேரையும் சமமாக தான் கையாளுறாங்க maharishi அந்த இடத்துல, இல்லைங்களா? இந்த உலகத்தினுடைய பரிணாம விதி, அந்த தன்மாற்ற விதியின்படி ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்தாதான் அடுத்த தலைமுறை வரும் அப்படிங்கிறது இயற்கையினுடைய சிட்டம், நீதி. அப்ப அதன்படி இயல்பாக maharishi சொல்லுவாங்க இல்லையா, இச்சை என்பது இயற்கையின் எழுச்சி. ரொம்ப அழகா maharishi ஒரு இடத்துல சொல்லுவாங்க. அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பாடல் மாதிரி இருக்கும். நம்ம அந்த ரொம்ப அருமையா அந்த வார்த்தையை ஒரு ஒரு சொல்லுல அடக்கிடுவாங்க இல்லைங்களா? மோகம் அப்படிங்கிற ஒரு சொல்லுல அடக்கிடுவாங்க. அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஏற்படக்கூடிய அந்த பாலுணர்வு வேட்கை அப்படின்னு. அத maharishi வந்து ரொம்ப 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 அழகா கையாண்டு இருப்பாங்க அந்த பாடல், அந்த அந்த பொருள், அந்த வார்த்தைய. தகப்பனுடைய ஒரு கழிவை தாயாரேற்று தன் கழிவை அதனோடு சேர்த்து சேர்த்து மிக புனிதமெனும் இந்த உடலை ஈந்தாள். என்ன அருமையான வரி பாருங்க. தகப்பனுடைய ஒரு கழிவை தாயார் ஏற்று தன் கழிவை அதனோடு சேர்த்து சேர்த்து மிக புனிதமெனும் இந்த உடலை ஈந்தாள். மீண்டும் அவள் உடல் கழிவை பாலாய் உண்டோம். இது இயற்கையினுடைய தன்மை இல்லையா? இது இயல்பாக நடக்கக்கூடியது. அப்போ ஏன் இந்த வேட்கை மனிதனுக்கு வருது, இந்த இச்சை ஏன் ஏற்படுதுங்கிறதுக்கு அழகான அடுத்த 4 வரியில சொல்றாங்க பாருங்க. சுகப்பிணைப்பின் அடையாளமான இந்த சுக்கில சுரோனிதம் சேர்ந்து உருவாய் வந்த முகப்பினையே உடல் வளர்ச்சி பெற்ற பின்னர் முன்னினைவால் நாடுவதே மோகமாகும். எவ்வளவு அழகா யாராலுமே விளக்கம் சொல்லி கொடுத்திருக்க முடியாது, தவறே இல்லை. ஆனா அதை அளவோடும் முறையோடும் கற்பு நெறிப்படி செய்துக்கிட்டா அது சரி. முறைப்படி திருமணம் என்பது நடந்து அந்த விஷயம் நடக்கணும். அது அந்த எண்ணம் வருவது தவறல்ல. அது எந்த வயதுல வரும்போது அதற்கு சமுதாயமும் குடும்பமும் சேர்ந்து ஒரு திருமணம் என்கின்ற அமைப்பை கொடுத்திருக்காங்க. சோ அப்ப அந்த வார்த்தையை கூட maharishi ரொம்ப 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 டிப்ளமேட்டிக்கா ஹேண்டில் பண்றாங்க. அது மோசமான வார்த்தை அல்ல, தேவையில்லாத ஒன்றும் அல்ல, அது இருக்கிறது இயல்புதான், நியாயம்தான். ஆனா அங்க என்ன வேணுங்க? ஒரு பேரிகேட் வேணும். சோ maharishi இந்த பாடல்ல, இன்றைய பாடல்ல முதல்ல சொல்றாங்க, இந்த இயற்கையினுடைய எழுச்சிய தீர்த்து கொள்வதற்கு இருவருக்கும் ஒருவருக்கொருவர் தேவையா இருக்கு, that is natural. ஆனா அதுல அடுத்த வரியில தான் அந்த வேதனைக்குரிய விஷயத்தை என்ன சொல்றாங்க, இந்த விஷயம் நடப்பதற்காக தன்னை கொடுப்பதற்காக அதற்கு பதிலாக உணவு, உடை, வாடகை போல பெற்று உலாவக்கூடிய ஒரு இழிந்த நிலை பெண்ணுக்கு வேண்டாம். சரி, அது எப்படி மாத்திக்கலாம்? எப்படி மாத்திக்கலாம்? அது இருக்கு, நடந்து போச்சு, சரிங்களா? எப்போதுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, பழச நினைச்சு புலம்ப வேண்டாம், இருக்கு, maharishi சொல்லிட்டாங்க. அதை எப்படி மாற்றிக்கொள்ளலாம்? சுவாமிஜியோட பெரிய கிரேட்னஸ் என்னன்னா, அடுத்தது அதற்கான வழியும் கொடுத்துருவாங்க. சிக்கலை பத்தி சொன்ன சுவாமிஜி தீர்வையும் உடனே சாவியும் கொடுத்துடுறாங்க. இது எப்படி மாற்றிக்கொள்ள முடியும்? ஒவ்வொரு பெண்ணும் ஒரு தொழிலை செய்து பொருள் ஈட்டி காத்து உண்டு உடுத்து கடமை செய்யும் உரிமை வேண்டும். எவ்வளவு அழகா பெண்ணினுடைய உரிமையை சொல்றாங்க பாருங்க. ஒவ்வொரு பெண்ணும் ஒரு தொழிலை செய்து பொருளீட்டி காத்து உண்டு உடுத்து கடமை செய்யும் உரிமை வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப maharishi சொன்ன இந்த விஷயத்த ஏற்கனவே பலர் சொன்னாங்க இல்லைங்களா? இன்னைக்கு maharishi தெளிவா சிக்கலும் தீர்வும் கொடுத்துட்டாங்க. பல கவிஞர்களும் சரி, பழைய காலத்துல பேசப்பட்ட புராணங்களும் சரி, பெண்ணுக்கான உரிமையை பற்றி பேசிச்சே ஒழிய அது எப்படி பெண் வாங்கிக்கிறதுங்கிறதுக்கு வழி சொல்லல. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, உரிமைனா என்ன செய்யணும், செய்யாம இருக்கணும், எதை செய்யணும், செய்யக்கூடாது. இது அன்னைக்கே ஆண்டாள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு யாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னு ஒரு இடத்துல எழுதுறாங்க.
இது பொதுவான பாடலாக இருந்தாலும் அம்மையாரோட அந்த வரலாற்றை பார்க்கும்போது அது பாவை நோன்புன்னு பெண்களுக்காக எழுதப்பட்டதாக குறிப்பிடப்படுது. அப்ப அதுல என்ன சொல்றாங்க? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, அந்த உணவுல அளவும் முறையும் வச்சுக்கிறது. அடுத்தது என்ன சொன்னாங்க? மையிட்டு எழுதோம் மலரிட்டு யாமுடியும். இது ஒரு சிம்பாலிக்கான வார்த்தை தான். அதுக்காக மைய போட வேண்டாம், பூ வைக்க வேண்டாம்னு சொன்னதை நம்ம எடுத்துக்க வேண்டாம். இந்த உடல் அழக தன்னுடைய வெளி தோற்றத்தை மேம்படுத்தி அதன் மூலமாக இந்த சமுதாயத்திலேயோ குடும்பத்திலேயோ ஒரு இடம் பார்க்கக்கூடிய நிலை வேணாம். அதை தான் அங்க அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. மையிட்டு எழுதோ மலரிட்டு யாம் முடியும், என்னோட அறிவை கொண்டு நான் எப்படி இருக்கணுங்கிறாங்க பெண். செய்யாதன செய்யோ, த டோன்ட்ஸ் சொல்றாங்க இல்லைங்களா? சட்டம் உரிமை அப்படிங்கிறது என்ன? எது செய்யணுமோ அதை செய்யறது எப்படி உரிமையோ, எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாம இருக்கிறதும் உரிமைதான். அப்போ அந்த வார்த்தை சொல்றாங்க, இந்த உலகத்துக்கே பொதுவான ஒரு சில டோன்ட்ஸ் இருக்கு. செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னு அந்த அம்மா அந்த பாடலை எழுதினாங்க. பாரதியார் பாரதிதாசன் நமக்கு தெரியும். அதுல குறிப்பா பாரதிதாசனாரை இன்னைக்கு பார்த்தோம்னா அவர் ஒரு ரொம்ப ரொம்ப வேதனையோட maharishi சொன்ன மாதிரியே ஒரு வார்த்தை சொல்றாரு. ஒரு நாடு முன்னேறணும் அப்படின்னு சொன்னா அங்கே அந்த பெண்களுக்கான முழுமையான சுதந்திரம், அவங்களுக்கான உரிமை இருந்தா அந்த நாடுதான் முன்னேறும் அப்படின்னு அழுத்தமா சொல்றாரு. பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற் கொம்பேனா. முயலுக்கு கொம்பு கிடையாது இல்லைங்களா? அவரு அது எந்த அடிப்படையில் அது எழுதினாரோ தெரியல. ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறத இன்னைக்கு அதை சொல்லியிருக்க. ஆனா இன்னைக்கு விஞ்ஞானம் நினைச்சா குளோனிங் மூலமா எதை வேணா எங்க வேணா செய்ய முடியும் இல்லையா? அப்ப அந்த முயல் கொம்பு அப்படிங்கிறது ஒரு உருவகம் மட்டுமே, அது முடியாத காரியம் அப்படின்னு அன்றைய காலகட்டத்துல எழுதினார் அவர். அதாவது முயலுக்கு கொம்பு கிடையாது, அது மாதிரி பெண்ணுக்கு விடுதலை இல்லைன்னா நாட்டுக்கு விடுதலை கிடைக்காது அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா அவர் சொல்றார். சரி, இந்த பெண்ணுக்கு விடுதலை எங்க இருந்து கிடைக்கும்? அதுக்கு அடுத்த வரியில சொல்றாரு பாருங்களேன். பெண்ணுக்கு விடுதலை பிறரிடமிருந்து வருவதில்லை. இப்ப maharishi சொல்லக்கூடிய வார்த்தைக்கான பொருள் நமக்கு புரியுது இல்லைங்களா? இந்த பெண் உரிமை அப்படிங்கிறது நாம எங்க இருந்தோ யாருகிட்டயோ தடுத்ததை வாங்குவது இல்லை. இது பாரதிதாசனார் சொல்றாரு, விடுதலை பிறரிடமிருந்து வருவதில்லை, அவர்களிடமிருந்தே தோன்ற வேண்டும் என்ற உணர்வை பெண்களுக்கு ஊட்ட வேண்டும்னு சொல்றாரு. எனக்கான தேடல், எனக்கான தீர்வுக்கான விடை நான் யாருகிட்ட இருந்தோ வாங்க வேண்டாம், எங்கிட்ட இருந்தே வாங்கணும்.
பி the change அப்படின்னு காந்தியடிகள் சொன்னார். மாற்றமாய் இருங்கள். அதை விட ஐ ஆம் the change அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றமா இருக்கும் இல்லையா? நான் ஒரு மாற்றமா இருக்கிறேன் அப்படின்னா, நான் முதல்ல நாம ஒரு பெண்ணாகிய ஒவ்வொருத்தரும் அந்த உரிமையும் கடமையும் உணர்ந்து நடக்க தொடங்கினால் அங்கே பெண்ணுரிமை என்பது எல்லாருக்கும் கிடைச்சிடும். அதுக்கு ஒரு பாடல் எழுதுறாரு பாருங்களேன். ஆடை அணிகலன்கள் ஆசைக்கு வாசமலர் தேடுவதும் ஆடவர்க்கு சேவித்திருப்பதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையைப் போல் வாழுவதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் மகளிர் குலம் மானிடர் கூட்டத்தின் வலிவற்ற ஒரு பகுதி அப்படின்னு எழுதுறார். இப்படி தன்னுடைய வெளித்தோற்றத்தை காமிக்கிறதுல மட்டுமே முழுமையான ஈடுபாடை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் வலிமையற்ற ஒரு பகுதி அப்படின்னு சொல்றார். அப்ப பெண்களுக்கு என்ன இருக்கணும்னு அவர் குறிப்பிடுறாரு. தன்னுடைய வெளித்தோற்றத்தை முன்னிறுத்தாம தன்னுடைய அறிவு, வீரம், திறமை இதை வெளியே நிறுத்தணும். இன்னைக்கு நான் ஒரு இதுல பார்த்தேன், ஒரு காலேஜோட ப்ரொஃபசர் பெண்ணுரிமை பற்றி எழுதுறாங்க. அதுல அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு பல பெண்கள் சொல்றோம், நான் ஆண் மாதிரி ஏன் ட்ரெஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு கேட்பதாக நாம பல இடங்கள்ல பாக்குறோம். ஆண் போடக்கூடிய ட்ரெஸ்ஸை நான் போட்டா என்ன அப்படின்னு கேட்கிறோம். அப்படி கேட்கும் போதே நம்மளுடைய உரிமை நாம நமக்குள்ள எடுத்துக்கலன்னு அர்த்தம் அப்படின்னு அந்த இடத்துல ஒண்ணு சொன்னாங்க. எப்போ அந்த ஆணை விட நான் தாழ்ந்தவள் என்று நினைக்கும் போதுதானே அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், அவங்கள மாதிரி நான் பேசணும், அவங்கள மாதிரி இருக்கணும்னு நினைக்கும் போதே நாம நம்மள தாழ்ந்தவங்களா நினைக்கிறோம் அப்படின்னு ஒரு காலேஜ் ப்ரொஃபசர் சொல்லியிருக்காங்க. சோ என்ன அருமையான ஒரு விதி பாருங்க. எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பெண் ஆண் இணைந்ததுதான் இந்த உலகம். இது ரெண்டு பாலினமும் இல்லாம இந்த உலகத்துல எதுவும் இல்லை. தொடக்கம் முதல் இன்று வரைக்கும் இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனைக்கும் அது ஓரறிவுல இருந்து பார்த்தா கூட இந்த இரண்டும் தேவை. அந்த இணைந்தால் தான் இந்த உலகம் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும். அப்ப அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இரு பால்கள்ல ஏன் ஒன்று இன்னொன்றை பார்த்து நான் அது போல நடக்க வேண்டும் அப்படின்னு போட்டி போடும் போது என்ன நடக்கிறது? நாம் நம்மை தாழ்வாக நினைப்பதனால்தான் அந்த ட்ரெஸ்ஸை நான் போடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இது உண்மையில் ரொம்ப ரொம்ப ஆராய்ச்சியா யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லைங்களா? பர்வீன் சுல்தானாமா ஒரு முறை பேசும்போது குறிப்பிட்டாங்க, என்னுடைய தாயார், அவங்களோட தாயார் அவங்க சொல்லுவாங்களாம், யாரோ ஒருத்தர் வந்திருக்கும் போது இவங்களை பத்தி குறிப்பிட்டுட்டு என்னோட பெண்ணை ஒரு ஆணை போல் வளர்க்கின்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அவங்க அவ்வளவு, அதாவது என்ன சொல்லுவாங்க, ரௌத்ரம் பழகுன்னு சொன்ன மாதிரி அந்த ரௌத்ரத்தோட அதுக்கு பதில் சொன்னாங்க. நான் எங்க அம்மா கிட்ட அதுக்கப்புறம் பயங்கரமா சண்டை போட்டேன், இது என்ன ஸ்டேட்மெண்ட், ஒரு பெண்ணை ஆணை போல் வளர்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தாய் ஒரு ஆணை பெண்ணை போல வளர்க்கிறேன்னு சொல்வாளா? அப்ப இங்கே எங்கே உரிமை மறுக்கப்பட்டிருக்குங்க? ஆண் கிட்ட இல்ல, ஒரு தாயான பெண் கிட்டதான் இல்லைங்களா? அப்போ அந்த பெண்ணுக்குள்ளேயே எதை விதைச்சுக்கப்பட்டிருக்கு? ஆண் என்பதற்கு ஒரு நீதி, பெண் என்பதற்கு ஒரு நீதி. ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை ஒரு கவிஞர் விளக்குறாருங்க. சாப்பாட்டு நேரம் எல்லாம் எடுத்து வச்சு ரவுண்டா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா, அம்மா, ஒரு மகன், ஒரு மகள். சாப்பிட்டு முடிச்ச உடனே அப்பாவும் பையனும் எழுந்து போய் கை கழுவ போயிடுறாங்க. அம்மாவும் அந்த பெண், இதுல பெண்ணு தான் சின்னவள், என்ன பண்றாங்கங்கிறாங்க. எப்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கா அந்த பெண் அப்படின்னா, சாப்பிட்ட உடனே அப்பா அண்ணா எல்லாரோட தட்டு எடுத்துட்டு போய் கழுவி வச்சுட்டு பொருள் எல்லாம் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பெண்ணும் அந்த தாயும் வருவதாக ஒரு காட்சி நடக்குது. அப்ப இந்த காட்சியில யார் அந்த இடத்துல பெண் உரிமையை மறுக்கிறார்கள்? யோசிச்சு பார்க்கலாம். அந்த ஆணுக்கும் அந்த ஆணுக்கு பிறந்த ஆணுக்கும் எதை வந்து ஒரு பெண் உள்ள பதிய வச்சிருக்காங்க? நீ தட்டு எடுக்க வேண்டாம் கண்ணா, நீ ஆண், நீ எழுந்து போயிடலாம், உனக்கு தங்கை சின்ன பொண்ணா இருந்தாலும் அவதான் செய்வா அப்படிங்கிற விஷயத்தை விதைத்தது யார்? இப்பதான் நேத்து அம்மா சொன்னது எனக்கு ஆழமாக பதிந்தது. maharishi சொல்லக்கூடிய இத்தனையும் ஆணுக்கு அல்ல, பெண்ணுக்கு தான். அப்ப பெண்ணுக்கான உரிமை மறுக்கப்படுவதற்கு பல நேரங்கள்ல முக்கிய காரணமாக இருப்பது இன்னொரு பெண். அப்ப இந்த பெண் தன் இனத்துக்கிட்ட இருந்துதான் தன்னுடைய உரிமைக்கான விஷயத்தை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கு இல்லைங்களா? அப்போ பெண்ணை அறிவும் வீரமும் துணிச்சலும் கொண்டவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறத பாரதிதாசனார் ஒரு இடத்துல சொல்றாரு. ஒரு வீர தாயாக விஜயா அப்படிங்கிற பெண்ணை ஒரு காவியத்துல அவர் படைக்கிறார். அந்த தாய் தன்னுடைய அறிவு கூர்மை வீரத்தால அவள் தன்னையும் தன் மகனையும் நாட்டையும் காப்பாத்தாளாம். அவ தன்னோட மகனுக்கு போர் தந்திரங்களை எல்லாம் ஒரு வயதான வேடத்துல போய் சொல்லி கொடுத்துட்டு, அப்ப அவ சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை அந்த தாய் மகனை பார்த்து சொல்கிறார், நிற்கையில் நீ நிமிர்ந்து நிற்பாய் குன்றத்தை போல அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அவனுக்கு வீரத்தை சொல்லி கொடுத்து அவனுக்கு போர் பயிற்சியை கொடுத்ததாக ஒரு இடத்துல குறிப்பிடுறார். அப்போ இன்று வரை அந்த பெண்ணுக்கான உரிமை மறுக்கப்படுவதோ இல்ல ஆணுக்கான அந்த உரிமைங்கிறத விட அந்த சமப்போக்க எல்லாரும் ஒரே பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், எங்கேயும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டு கொடுக்க வேண்டிய பெரிய பொறுப்பு எங்க இருக்கு? ஒரு பெண் கிட்ட தான் இருக்கு இல்லைங்களா? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அன்னை வளர்ப்பதிலேன்னு ஒரு கவிஞர் எழுதினார். அப்போ ஒரு ஆணையோ பெண்ணையோ வயிற்றில் சுமந்து பெருக்கக்கூடிய அந்த தாய்க்கு தானே அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் சரியான விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு நாம பல இடங்கள்ல பேசுறோம், ஆண்கள் பெண்ணுக்கு சமமாக சமையல் அறையிலையும் உதவி செய்யலாம் அப்படிங்கிறது இன்னைக்கு என்னமோ ஒரு செய்ய என்ன சொல்றது அகெயின்ஸ்ட் ரூல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் போல இன்னைக்கு உலகத்துல காண்பிக்கப்படுவதற்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் ஒரு பெண் தான் இல்லைங்களா? நான் நிறைய எங்க வீட்டுல கூட பார்த்திருக்கேங்க, ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஒரு ஆண் என்பவங்க அவங்க தட்டை எடுத்து வச்சா அந்த பெண் தடிப்பாங்க, அவங்க போய் எடுத்து வைக்கிறாங்க, நாம பாத்துக்கிட்டு இருக்கிறதா? அப்ப இப்படி ஒரு பெண்ணினம் வளரும் போது அடுத்த தலைமுறைக்கு எப்படி அந்த ஈக்குவாலிட்டி வரும்? ஏன்னா maharishi ரொம்ப அழகா சொல்லிட்டாரு, சிறப்பானவர்கள்னு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாரு. ஆனா முதல்ல சமமானவர்கள் நிலையை பெறுவதற்கே போராட வேண்டியிருக்கு. அப்ப அந்த விதை எங்கே கொடுக்கப்பட்டதுன்னா ஒரு தாயால கொடுக்க வேண்டிய விஷயம். அப்ப ஒரு பெண் தன்னுடைய குழந்தைகளுக்கு சமமான தன்மையை கற்றுக் கொடுக்க தொடங்கிட்டா உலகம் மாறுமா இல்லையா? அப்போ அதற்குத்தான் கல்வி வேணும்னு சொல்றாரு பாரதிதாசனார். என்ன கல்வி வேணுமா? பெண்களுக்கு கல்வி வேணும் குடித்தனம் பேணுதற்கே. என்னதுங்க, அவர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேணும் உலகினை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேணும் கல்வியை பேணுதற்கே. எதுக்கெல்லாம் கல்வி வேணுங்கிறாரு? குடுத்தன நடத்துறதுக்கு கல்வி வேணும். என்ன கல்வி? எல்லாரையும் புரிந்து இருக்கக்கூடிய அந்த இறை உணர்வு கல்வி. என்னுடைய பொறுப்பு என்ன, என்னுடைய கடமை என்ன, என்னுடைய உரிமை என்ன, என்னிடம் கொடுக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை நான் எப்படி சரியாக நிர்வகிக்குது, அங்கேயே நமக்கு மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி இருக்கணும். நிறைய பேரு வீட்டை கவனிப்பது ஒரு ஏதோ தாழ்ந்த செயல் போல ஒரு எண்ணத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்முடைய பேராசிரியர் ஜானகிராமன் ஐயா சொல்லுவாங்க, ஹவுஸ் மேக்கர் அப்படிங்க ஹோம் மேக்கர்ங்கிற வார்த்தையை ரொம்ப பெருமையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அப்ப நாமும் ஏதோ ஒரு தொழில் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். மகரிஷியோட இன்றைய பாடல் என்ன கூறுது அப்படின்னா, அப்படி ஒரு அடிமைத்தனத்தை நான் எதற்காக இந்த குடும்பத்துக்கு திருமணமாகி வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான தாத்பரியத்தை புரியாம ஒரு பெண் ஒரே விஷயத்துக்காகத்தான் நான் இருக்கேன் என்று நினைப்பதும் தவறு.
ஒரு ஆண் ஒரு பெண்ணை போக பொருளா நினைப்பதும் தவறுனா, ஒரு பெண் தன்னையே அப்படி நினைத்து கொள்வதும் தவறு. அப்ப எப்படி இருக்கணும்? இந்த கல்வி அவங்களுக்கு இந்த குடும்பத்தை காப்பதற்காக எல்லா விதத்திலும் நானும் உதவி இருக்கிறேன், உதவி கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்து கொண்டு சரி சமானமாக நடக்கும்போது அங்கே உரிமை தானாக கிடைத்து விடுகிறது. யாரோ கொடுக்கறது இல்ல அந்த உரிமை. இப்போ நாமளே குனிஞ்சு இருக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்னா நிமிர்ந்து இருக்கிறவங்க நம்மளை தூக்கி விட தயாரா இருக்க மாட்டாங்க. அப்ப நாமே நிமிர்ந்தெல்லாம் அங்கே திமிர்ல நிமிர்றதல்ல. ஐயா சொல்றாரு இல்லையா, இங்க பெண்களுக்கு கல்வி வேணும், கல்வியை பேணுதற்கே. அப்ப அந்த கல்வியை பேணுதல் அப்படின்னா என்ன? என்ன கற்றுக்கொண்டு இருக்கிறோனோ அதன்படி வாழ நான் தயாராக இருக்கணும். அப்ப தன்னுடைய அறிவை கொண்டு தானே ஒரு தனக்கான வாழ்க்கைக்கான லட்சியத்தை நிர்ணயித்து கொண்டு அதன்படி வாழ இன்னைக்கு சிங்கப்பெண் போல எத்தனை பெண்கள் இருக்காங்க இல்லையா? ஒரு சிலர் மட்டும் நான் குறிப்பிட்டு நிறைவு செய்கிறேன். தர்மபுரியை சேர்ந்த ஒரு பெண்மணி மீனாட்சி அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவங்க தான். காந்தியத்துல அவங்களுக்கு நிறைய பற்று இருக்கு. அப்ப இந்தியா கிராமங்களினுடைய தொகுப்பு, நாட்டின் வளர்ச்சி என்பது கிராமங்களினுடைய வளர்ச்சின்னு உணர்ந்தவர். அவர் தருமபுரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாகர்கூடல் பதிவில ஒரு சின்ன நிலத்தை வாங்கி, ஏன்னா என்கிட்ட இருந்த பணத்துக்கு இவ்வளவுதான் நிலம் கிடைச்சதுன்னு அங்க விவசாயம் சங்கம் தொடங்குறாங்க. தொடங்கில இருந்து அவங்களுடைய சிறு வயது கனவு என்ன அப்படின்னா, ஒரு இலவசமாக ஒரு பள்ளியே நிர்ணயிச்சு மக்களுக்கு கல்வி கொடுக்கணும்னு. அப்போ புவிதம் அப்படிங்கிற இலவச பள்ளியை அவர் தொடங்கி நடத்துறார். புவி கூட்டல் இதம் is equal to புவிதம். அப்போ வழக்கமான பாடத்திட்டத்தோட இந்த பூமியை பற்றியும் கற்றுக் கொடுத்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கிறாங்க. அதே போல நாகாவதி அப்படின்னு ஒரு ஆறு, அந்த ஆறு இன்னைக்கு அழிந்து போகக்கூடிய நிலையில் இருக்கும்போது இந்த பெண்மணியினுடைய அந்த அவங்களுடைய உரைகள் மூலமாக அதை மீட்பதற்கான விஷயங்களை அவங்க ஏற்படுத்துறாங்க. இவங்க முதல் பெண்மணி. ரெண்டாவதாக பார்த்தோம்னா சரண்யான்னு ஒரு பெண்மணிங்க. அவங்கதான் சொல்றாங்க, பி the change அப்படின்னு காந்தி சொன்னாரு, ஆனா ஐ ஆம் the change அப்படின்னு நான் வாழணும் அப்படின்னு. அந்த பெண்மணிக்கு உள்ள ஆசை என்னன்னா, அவங்களுக்கு ஒரு பாட்டி மட்டும்தான், அப்பா அம்மா இல்ல. அந்த பாட்டி இறந்த பிறகு அவங்களுக்கு பாக்குறவங்க எல்லாம் அவங்க பாட்டியா தெரியறாங்க, முதியவர்கள் எல்லாம். உடனே இவங்க யோசிச்சு முதியவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயத்த நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குழுவோட ஆதரவற்ற முதியவர்கள் எங்கே இருந்தாலும் மீட்டு அவங்கள ஒரு இயக்கத்துல சேர்த்து, இவங்களும் அந்த ஆதரவற்ற முதியவர்கள் இயக்கத்துல வேலை பார்த்துக்கிட்டே எல்லாரையும் சேர்க்கிறாங்க. அதற்கென ஒரு குழுவை ஏற்படுத்திக்கிட்டு ஒரு முதியவர் இருந்தார்னா அவரை பின்தொடர்ந்து அவருடைய குணாதிசயங்களை ஆராய்ச்சி செய்து பார்த்துட்டு அவருக்கு என்ன தேவை. ஒரு முதியவர் இவங்க கிட்ட கை நீட்டி 5 ரூபாய் எனக்கு கொடுன்னு கேட்கிறாரு. இவங்க உடனே கையில இருந்ததை கொடுத்துட்டு நடந்து போறாங்க. ஆனா மறுநாள் பார்த்தா திரும்பியும் அதே நபர் கையேந்தி நிற்கிறார். ஓ, இவர் இப்படி இல்லையேன்னு அவரை பின்தொடர்ந்து பார்த்தா அவர் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறார். இதை கண்டுபிடிச்சு அவர் அந்த இயக்கத்துல கொண்டு போய் அவர் அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மறுவாழ்வு மையத்துல கூப்பிட்டு சேர்த்து இணைச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த பெண் அழகாக இந்த சேவைகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க முதியவர்களுக்கு. அடுத்ததாக ரேவதி அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க வந்து இயக்குனர் கௌதம் வாசுதேவுடைய அசிஸ்டண்டா இருந்திருக்காங்க. அவங்க நினைச்சிருந்தா பெரிய பெரிய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்க முடியும், அந்த ஸ்டூடியோ அண்ட் சினிமா துறையில பெரிய இடத்தை தொட்டு இருக்க முடியும். ஆனா அவங்க ஒரு சில படங்கள்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பாக்குறாங்க, இந்த கொரோனாக்கு அப்புறம் இந்த ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த பூம் பூம் மாடுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த காலத்துல மாட்டை வச்சுட்டு அதோட குழந்தைகளை கூட்டிட்டு வந்து கலை கூத்தாடு மாதிரி ஆடி அதுல மூலமா பணம் சம்பாதிப்பாங்க. அந்த குழந்தைகளை பாக்குறாங்க, இவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம், இந்த குழந்தைகளுக்கு நான் கல்வி கொடுக்க கூடாதா என்று உடனே கௌதம் வாசுதேவனுக்கு ஒரு எழுதுறாங்க. அதாவது எனக்கு இதை பார்க்கும்போது ஒரு குற்ற உணர்ச்சி தோன்றியது. ஏன்னா எனக்கு இத்தனை கிடைச்சிருக்கு, ஆனா அந்த குழந்தைகளுக்கு அடிப்படை கூட இல்லை. அப்போ எனக்குள்ள கில்ட்டி, நான் இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பது தவறு. அதனால அவருக்கு எழுதுறாங்க, நான் படம் டைரக்ட் பண்ணா அதனால ஒரு சிலது கிடைக்கும், ஆனா என்னுடைய இந்த குற்ற உணர்ச்சி போகாது. அதனால நான் இந்த பூம்புமாடு அந்த அந்த மாதிரி வேலையில இருக்கக்கூடிய தொழிலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு மாற்று வழி கல்வியை நான் ஏற்படுத்துறேன் அப்படின்னு வானவில் பள்ளின்னு ஒண்ணு துவங்கி நடத்துறாங்களாம். சோ அப்ப இவங்கெல்லாம் பெண்கள் தானேங்க, இவங்களுக்கெல்லாம் உரிமை இருக்குல்ல, இவங்க கடமையை உணர்ந்திருக்காங்க இல்லையா? அப்ப இவர்கள் எல்லாம் வெளி தோற்றத்தை கொண்டு தெரியல உலகத்துல, அவங்களுடைய அறிவு திறமை அதை கொண்டுதான் உலகத்துல ஒரு ஒரு புள்ளியை பிடிச்சிருக்காங்க. அப்ப maharishi கூறுவது கூட என்ன, பெண் என்பவள் அறிவின் சார்பட்டு அவளோட அறிவை கொண்டு இந்த உலகத்துக்கே கல்வி கொடுக்க முடியும். எதை சொன்னாரு பாரதிதாசன் சொல்வாரு, பெண்களுக்கு கல்வி வேண்டும், கல்வியை பேணுதற்கே அப்படிங்கிறார். ஒரு ஆணுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி அவரை உயர்த்தும், ஒரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி குடும்பத்தை உணர்த்தும் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பெண் அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு இருக்கு. அப்ப அங்கே இங்கே maharishi கூறக்கூடிய இந்த பெண் உரிமை அத்தனையும் பெண் எங்கேயோ இருந்து வாங்க வேண்டாம், தனக்குள்ளே இருந்து தன் திறமையை வெளிப்படுத்தி தன்னுடைய பொறுப்பும் கடமையும் உணர்ந்து செயல்படும் போது அந்த பெண் ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டியாக, ஏன்னா அவங்களுடைய இயல்பாக இருக்கக்கூடிய நற்குணங்கள் அறிவின் உயர்வை கொண்டு உயர முடியும். அதுதான் பெண்ணுக்கான உரிமை, அதை பெற்றிருக்கிறோம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.